ியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்க அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோட இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் முட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கர்த்தருடைய நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் யூ ஹாவ் அ பிளஸட் டே பல வேளையில் நோக்கி பார்க்கும்படிக்கு தேவன் பாராட்டின கத்தரி ஸ்தோத்தரிக்கிறேன் எல்லோரும் வாய்களை திறந்து முழு வெள்ளத்தோடு சத்தத்தை உயர்த்தி இந்த நாளில் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கும்படிக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயத்தை செய்யும் செய்யும்படிக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமையை கத்தர் விளங்கும்படிக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட பருளகாக்கினை கட்ட விழுக்கும்படிக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவனுடைய கிருவு வெளிப்படும்படிக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவனுடைய ஆசீர்வாதங்களை கட்டவிழ்கும்படிக்கு உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை கத்தர் உங்களை கொண்டு செய்து முடிக்கும்படிக்கு ஒரு விரோதமாக இருக்கிற அம்புகளை உடைத்து ஜெயம் எடுக்கும்படிக்கு ஒரு விரோதமாக இருக்கிற சத்துடைய தந்திரங்கள் அந்தகார சக்திகளை கத்தர் உடைத்து போடும்படிக்கு எல்லாரும் வாய்களை திறந்து சதத்தை உயர்த்தி பல ஷிராக்கா துடமா ஒரு பலத்தோடு கத்தர் சமூகத்தில் தாவிது முழு பலத்தோடு நடனமாடி கத்தரை துதித்தது போகிற முழு பலத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் துதிக்கும் பொழுது நம்முடைய சரீரத்தில் ஒரு முழு பலனை கர்த்தர் கொடுப்பார் என்னென்ன பலவீனத்தோடு என்னென்ன பலவீனத்தோடு யார் யார் இருக்கீங்களோ கர்த்தர் பரிபூர்ண பலனை கொடுக்க கர்த்தர் கருவி உள்ளவராக இருக்கிறார் இப்பொழுதே பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன் கர்த்துடைய அக்னி பலமாய் இறங்கட்டும் கர்த்துடைய அக்கினி பலமாய் இறங்கட்டும் கர்த்துடைய வல்லமை பலமாய் இறங்கட்டும்

ரூடபலா சந்தரபி சந்து ரிபி கபோல ருடபா காத்துடபா உங்களுக்கு உரதமாக எழும்புகிற ஆயுதங்கள் வைக்காமலே போகட்டும் உங்களுக்கு உரதமாக எழும்புகிற நாவுகளை குற்றப்படுத்துகிற அந்த ஒரு அசீர்வாதத்தின் அபிஷேகத்தை கத்தர் உங்கள் தலைமையில் வைப்பாராக விரதமாக இருக்கிற அம்புகள் எல்லாம் இந்த வேளையிலே கத்தர் முறித்து போடுகிறார் யாக்கோபு குரோதமாய் மந்திரம் இல்லை சில வேலை சொல்லுதல் இல்லை உங்களுக்கு குரோதமாய் இருக்கிற எல்லா சத்துருடைய தந்திரங்கள் எல்லாம் ಇಪ್ಪರುಡೆದ <Sessly> <Sessly>

அழுதம் சொல்கிறது அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தேவனுடைய ரகசியங்களை பேசுகிறான் தனக்கு ஏ பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான் அவன் மனிதனிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பேசுகிறான் நீங்கள் பேசுகிறது ஒரு மனிதனிடத்தில் அல்ல உங்களை உருவாக்கின கத்தரிடத்தில் பேசுகிறீர்கள் அதுக்குள்ளார் பக்தி விருத்தி உண்டாகும்படி கத்தர் கட்ட அவிழ்கிறார் ரபல் கோசி பே அனஹந்த லதுனமா ரேபோஷே கே டெல் பிரியாந்து டகல் பராக்கா ரூபாசியாந்த லதன் வினை கே திடமலமா

கண்ணெல்லாம் நிரப்புறதுக்காக நன்றி கரடு முரடெல்லாம் சமமாய் மாறுகிறதுக்காக நன்றி எல்லாம் முழு பலத்தோடு கத்தரை நோக்கி கூப்பிடுவோம் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கட்டும் யார் யார் வியாதியோடு பெலவீனத்தோடு கலந்து கொண்டிருக்கிறீர்களோ உங்களுக்கு கத்த பலனை கொடுக்கிறார் பலவீனங்களை கத்தர் மாட்டுகிறார் பலனை கொடுக்கிறார் பலவீனங்களை கத்தர் மாட்டுகிறார் எல்லா பெலவீனங்களை கத்தர் அக்கினியில் இருக்கிறார் ஒரு அக்கினி புறப்பட்டு வருகிறது எல்லா பலவீனங்களை உடைத்தெரிகிற அக்கினி ಎಲ್ಲ ಬೆಲವಿನಗಳ ಸುಟ್ಟೇರಿಕೆ ಹಾಕಿನಿ ಲೋ ಕನ್ ರದನ್ ಕೆ ಬೋ ಸಿ ಬಾ ತರ್ಕ ರಾದು ಬೇಕೆ ಟೈ ಕನ್ ಮನೋ ಲೋ ಬಬೋ ಶ್ರೀ ಗದನ್ ಕಡಾ ಅದು ನಿ ಕದು ನ ಮಂತರ ಬಾ ಕತ್ತಿಡಬ ರಿ ಬಾ ಸಂಧು ರಿ ಬಿ ಕದುರಬ ನ ಬಾ ರಿ ಬಬೋ ಸೆ ಕೆ ಬಿ ಅಂತು ಕೆ ರಬೋ ಕಲ್ ಕರಬ ರಿ ಬಮ ಶಂತು ರಗದು ನಿ ಕತ್ತಿಡಬ ರಿ ಕನ್ ಸಿ ಕಂತು ಲದನ್ ಕೆ ಟೆಲ್ ಬಿ ರಿ ಬಂದು ರುಬೋ ಕೋ ರೇ ಬಬೋ ಸಂತೆ ಲದನ ಮಾ ಶಿಡಾ ಕತ್ತಿಡಬ ರಿಯಾ ಕರಬ நல்ல வாய்களை திறந்து உணவு மரத்தோடு ஜபிப்போம் இந்த காலை வேளையில் ஒரு விசேஷத்தாக்கினி புறப்பட்டு வரட்டும் உங்களுடைய ஆனந்த தைலத்தால் கத்த நிரப்புவாராக புது எண்ணெயால் கத்த நிரப்புவாராக ரெட்டிப்பான அபிஷேகத்தால் கத்த நிரப்புவாராக ஒரு ரெட்டிப்பான வல்லமை உங்கள் மேல் அளவில்லாமல் ஊற்றப்படுவதாக இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவ கரம் நீட்டப்படட்டும் இயற்கை கப்பாற்பட்ட வல்லமையை விளங்கட்டும் நூரினிக்கா திடவா பீபலாக்கா திடபோரு மனமாம் கடவுரோது வேடிக்கை பார்க்க வேண்டாம் வெளித்திருந்து சும்மா இருக்க வேண்டாம் சத்தமிட்டு கூப்பிடுவோம் முழு பலத்தோடு கூப்பிடுவோம் நீங்கள் கூப்பிட கூப்பிட உங்க வீட்டுக்குள்ள ஒரு அக்கினி இறங்குது உங்க வீட்டுக்கு உரதமா இருக்கிற மந்திரம் உங்க வீட்டுக்கு உரதமா இருக்கிற சூனியம் உங்க வீட்டுக்கு உரதமா இருக்கிற செய்வினை உங்கள் வீட்டுக்கு ரதமாக ஏடப்பட்ட ஆவிகள் வீட்டுக்கு இருக்கிற சர்ப்பத்தின் கிரிகள் கத்தர் எரித்து நிர்மலமாக்கி போடுகிறார் கத்தர் எரித்து நிர்மலமாக்கி போடுகிறார் ஒரு விசேஷத்த அபிஷேகத்தை கத்திர்கிறார் ஒரு விசேஷத்த ஆவியை கத்தர் ஊற்றுகிறார் எல்லா குழப்பங்களும் உண்டுபடுகிற சத்தருடைய தந்திரங்கள் எல்லாம் முறிக்கப்படுவதாக இயற்கை அப்பாற்பட்ட ஒரு வல்லமை இறங்கட்டும் இயற்கை அப்பாற்பட்ட ஒரு அபிஷேகத்தை கட்டவிழ்பாராக லதன் கேபோ கிரா ரோபபா கடுவல சியான்

வெகு நாட்களாக இருக்கிற சத்துருடைய தந்திரங்களும் சத்துருடைய கிரிகளும் இந்த வேளையில் கர்த்தர் அக்கினியில் போட்டு எரிக்கிறதை பார்க்கிறேன் நான் டு ரே கே வியான் துல்ல ரஷ்யாக்கரா அடிக்கடி சருத்து பலவிடப்படுத்துகிற அவைகள் இப்பொழுது ஒளியற்றும் முறிக்கப்படட்டும் என் கர்த்தர் ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் கொடுக்குறார் இட்ஸ் அ டைம் ஆஃப் டெலிவரன்ஸ் இட் இஸ் அ டைம் ஆஃப் டெலிவரன்ஸ் இட் இஸ் அ டைம் ஆஃப் ஹீலிங் ஒப்பனியமாக ரெய்ஸ் வால்யூம் நூ கதன் மின் யாத்துடவர் ஆசி கே உனக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை அனல்முட்டு உங்களுக்குள்ள இருக்கிற அக்கிணி அனல்முட்டுங்க உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை அனல் முட்டுங்க ಅನಲ್ ಮುಟ್ಟಿ ನಾನು ಪಾರ್ಕರೇನ್ ಅಭಿಷೇಕ ಊಟಗಾರ தைக்குள்ளார் நுகத்தடிகளை கட்டுகளை உடைத்தெறுகிறது ஒரு அக்கினி இப்பொழுது உங்களுடைய சிரசின் மேல் கட் அவிர்க்கப்படுகிறது காம்பவுண்டின் மேல் கட் அவிழ்க்கப்படுகிறது எல்லையில் எங்கிலும் கட் நன்றாக வாய்களைத் திறந்து முழு வெளத்தோடு ஓ மஹாசி வே கதன் கடல் அகுதனுமி கபோ ரூபாலபா சந்து ரபாலபா தியாந்தர தியாந்தர் தபோஷியாந்த ரபோ காத்துடா ஈபபத் சேக்கு மிகந்த ரபல்கரபா சதுனா ರಧುನಿ ಕಬಲ್ ಕರ ಶಂಟು ಲಧನ್ಮಣ ಮಾುಡಿ ಕತಿಡಬಲ ದಿಯಂಥ ರಧನ್ಮನ ಶಂಥಿರಿ ಕತುರಬಾ ಶಿಡಬ ತುಡಬಿಡ ಏಂತ ಲಬರ ಕತು ಬದನಿ ಬಬರಬ ರೇಬೇಖ ರಧನ್ಮಿತ್ತೇ ಶಿಖಿರಬಲ್ಬರ ಕತುಡಬ ರ

ரேவிலே ரேவில்ர் அது அஹதுல்லா கடன் மினியான் கரா குடும்பத்துக்குள்ளே இருக்கிற போராட்டங்கள் கடன் பிரச்சனைகள் விலவினங்கள் எல்லாம் நீக்கி போடுகிறார் எல்லா ஃபினான்ஷியல் பாண்டேஜ் முறிக்கப்படுகிறது ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற ஃபினான்சியல் பாண்டேஜை கத்தர் தெரிகிறார் ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற எல்லா ஃபினான்ஷியல் பாண்டேஜை கத்தர் ஏறிக்கிறார் ஃபைனான்ஷி ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற ஃபினான்ஷியல் போராட்டங்கள் எல்லாம் முறிக்கப்பட்டு ஒரு ஃபினான்ஷியல் பிரேக் த்ரூவை கத்தர் கட்டளிடுகிறதை பார்க்கிறேன் கத்தர் கட்டளிடுகிறதை பார்க்கிறேன்

உடம்புல ஒரு பலத்த அக்கினி சருத்தில் ஊற்றப்படுகிறதை பார்க்கிறேன் எல்லாம் முழு பலத்தோடு செபிப்போம் இது ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிற நேரம் மகனே உங்களை தொட்டு கத்தர் அற்புதம் செய்கிறார் உங்களை தொட்டு கத்தர் அற்புதம் செய்கிறார் இது உங்களை பின்தொடர்கிற சத்துரு பெலவின கட்டுலா நெருக்கப்படுகிறது நொறுக்கப்படுகிறது முறிக்கப்படுகிறது அந்தலா நிழலுக்காய் நிழலுக்காய்ச்சனம் ஓடி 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 வந்து அவன் நிலத்தில் வந்து நிழலில் வந்து நின்றது வந்து நின்றவர்கள் விடுதலை சுகம் கட்டுகள் முறிக்கப்படுகிறது அந்த நிழலுக்குள் அப்படி ஒரு அபிஷேகம் இருக்குமானால் இன்றைக்கு நம்முடைய நிழலுக்குள்ளே கூட ஒரு அழிக்கக்கூடிய அபிஷேகத்தை என் தேவன் இப்பொழுது கட்டவில்கிறார் நம்ம மேலும் நம்முடைய நிழலின் மேலும் வஸ்திரத்தின் மேலும் கட்டவில்கிற ஒரு அபிஷேகத்தை பார்க்கிறேன் நல்ல வாய்களைத் திறந்து முழு பலத்தோடு பலா சே ரகதனி காத்துடா லதுனி கது நகதன் கடா கதலபூரவாசியான் தரைக்கே நல்லா ஜபிப்போம் ரபி ஷபா கத்துடவா விசேஷித்த ஒரு ஆவிய கத்தர் உங்கள் மேல் ஊற்ற விரும்புகிறார் விசேஷித்த அபிஷேகத்தை கத்தர் கொடுக்க வாஞ்சிக்கிறார் உங்கள் மேலே ஒரு விசேஷித்த அக்கினி இருக்குமானால் சத்துரு உங்களை கண்டு நடுங்குவான் எல்லைகளின் பிசாசுகள் உங்களை கண்டு நடுங்கும் லோ டகதின் கவ கபா ரவா ஐயோ அந்த அக்கினி மயமான பிள்ளை வருகிறாளே என்று சாத்தானுடைய மண்டலம் நடுங்கத்தக்கதாய் ವಿಶೇಷಿತ ಅಕ್ಕಿನಿ ಕತ್ತೋಡ ವಿರಬಹನ್ ರೇಬಾ ಸಿ ಕೆರಬಲ ದುರಬಲ ಶಂತ ರೀ ಕಬಲ್ಕರಬನ ಸಗದಿನಿ ಕದುಡಬ ರಿ

ஒரு விசேஷித்த அபிஷேகத்தால் உங்களை நிரப்புகிறார் இந்த காலவேளையில் ஒரு விசேஷித்த அபிஷேகம் ஊற்றப்படட்டும் உங்களை ஆட்டி படைத்த சத்ருடைய கிரிகளெல்லாம் எரிக்கப்படுகிறது உங்களை பின்தொடர்கிற சத்துருடைய கிரிகளை எரிக்கிறார் எல்லா அந்நிய நுகங்களும் அந்நிய மிருகங்களும் அந்நிய தங்க காரியங்களும் உங்களை உங்களை பின் தொடருமானா இப்பொழுதே ஒரு அக்கினி இறங்கி சுட்டெரித்து நிர்மலமாக்கி என் தேவன் கொடுக்கிற ஒரு பெரிய விடுதலையை நான் பார்க்கிறேன் லோ ப ராசே டே கே ரகுல் கோ ரபா லகனா ரூபவா சிபாந்த ரபா கேட ப ராக்கா லோ கபவு கடகதனா தூ டபல் ப ரா அக்கா துடபல் அது லகதனே அந்த ನಮೋ ಸೀಬೋಧ ನಮೋ ಶಗದಿನಿಯ ಕರ ಲಿಬೋ ನಮೋ ಸೀಬೋಂದ ನಮೋ ಶಾಂತರಿ ವಿಂದಲ ನಮೋ ಕರ ರೀಬಲ ಸಂತರಿ ವಿಂದಲವ ನಮೋ ಶಗದನ ಕತ್ತನವ ಬೀದಲ್ ಕುರಬ ಶದುನಿ ಕದುರವ ಲಯಂತರವಲಬ ರೀಬಾ ಶಗದನ ಕದಲ್ ರೋಗದಿನಿಕೆ ತಡವರಬ ಲೋಡ ಕಟ್ಟೆ ಕರವೆಷ್ಟೆ ಬುರಕ್ಕಾ ತಿಡಬರಾ ರೂಬಲ ಸೇದನ್ ವನಿಯಂತುಡವಲ್ ಬರಬ ಕತ್ತಡಬ ಲಾದುನಿ ಕಂತು ರಹಲ್ ಬರವ ಸೀಬ ರಗದನಕ ಲೇಮ ಮಮಮಸ್ಷಯ ವೇವಯ್ನಿಂದು ತೊರಾವಾ ನೇಂಡು ನೇಂದು ನೇಂದು ರಗದನೆ ನೇಂದನ್ಯಾ ಕಡಲ್ಬ ಶಬರಬ ಧಿಯಾಕ್ಕರಾ ರೂಕಲ್ಬ ರೋದಿಂದು ನೇಂದು ನೇಂದು ನಾದು ರವಾವಾ ಶಾದು ರೂದು ರವ� රෘහදන්මනි ශදනික්කම රුබලමනම සන්තුරිිවිික් කදනමක් කඩලබොරි යම්දරේ. ලාස්සිික්කේ තුඩ වಶිරක් අත්තිලබා ලාෞදුනික් කබෝරබා කතල් බරරි යම්ද ලහොරොක්කෝ ෝ. රහුදනෙම ශෙබලබර යන්ත රහෙලොක් කොරවා ්‍රීබව සන්ත රදලබ ර ශිඩාක්කා. තුඩාක්කක් තුඩමානිය ලදුරිිවිි කදුරබක් කබලබර යන්තෙර හෙලේ ලෝඩබ රාස්සේ කේ රබෝදු යන්දු රඳන්වනා ලාකල් තුරිවිි ශන්තුරම. ಲಿ ಕನ್ಸಿ ಕಮನ್ ಕರ ಲಿ ಬಲ ದುರಬಲ ಶದುರಿ ಬಿ ಕಬರಬ ರೇ ಬಬಬ ಸಂತು ಹೃದಲ್ ಬೆರಿ ಅಂತು ರಗಲ ರಿ ಕದು ನಿ ಕದು ಡಬಲ ದಿಯಂತ ರದಲ್ ಬರ ಶಂತು ರಬ ರೇ ಬಬಬ ಕತ್ತು ಡಬಲ ದು ನಮ ಸದುರಬ ಕಬರಬ ರೇದನ್ ಕೆರೆ ಬೆ ಶೆಬೆರೆ ಬೆ ಕೆರ ಬಲಬ ಮೊಮ ಹತ್ತುಲ್ ಬರ ದಿಯಂತ ಡೇ ಮೊಮ ಹಂತು ರಿ ಬಿ ಕತ್ತು ಡಬಲ್ ಅಂತು ರಿ ಬಿ ಕಬ ರಿ ಬಬಬೋ ಕತ್ತು ಡಬಿ ಅಂತು ಡಬಲ್ ಬರ ಸಿಯಂತರ ಲೇಖಮ ಶಂ ರಿ ಭಿ ಖರಭ ಲೂಧನ್ಮನಾ ಶಿ ಅಂತ ರಗದನ್ಮಿಮಿ ರಿ ಕುಡಬ ದುಡಬ ಲಭಕ್ಕ ತಿಡಬರಿ ಅಂತ ಧಲ್ಕ ರಭೋ ರದನ ಲೂಡಬನ್ಯಂತು ಡಿಭಿ ಕದು ಡಬ ರಿಯಂತು ಲೋಕುರು ವೇಮ ರಾಶಿ ಖಬ ರೇಖ ತಲ್ಕು ರದುನಿ ಕಮನ ಸದುಡಿಭಿಂತ ಡೇ ಲೇ ಕುಲ್ಬ ರಾಶಿ ಅಂತ ರಧಲ್ ಬರ ಧುಡಬ ಲೇಧನ್ ರಹಲನ ಷಗಧನಿಯ ಲೂರವನಾಕ ತುಡಬರಿಯಂತೆ ಲದನಿಯ ಕಡಬ ಲದುಡಬ ನೀಡ ಸಗುದನಿ ಕದುರಬ ಶಬರಬರಬ ರಾ ಕಲ್ಕು ರೇಗದನ್ ಕೇರಬಕ್ಕ ತುಡಬ ರೇಯ ಲೇ ಲೋಬ ಬಬಾಕ ತುಡಬ ಮಮ ಹತ್ತುಲ್ಬರಿಯಂತು ರಿಧನಿಮಿ ಶಬಾಕ ನೀ ಕಲ್ತು ರದಲ್ಬ ರೋಷಿ ಡಾಕ ತುಡಬರಿಯಂದರ ರೋ ಬಬ ಸಂದೇ ರಗದನ್ ಮೆನೇಕೆ ರವಕ್ಕ ರೇ ಸಂತು ರಿವಿ ಕದುರಬ ಲದಿಯಂದೆ ರಗದನ லகுதினி கதுடவர் யாந்து டகல் கரவா சதுரா ரீவபவ சந்து ரிதில்வர் யாந்து டகரகன் யாந்து டவா லேக்கல் கு ரகத்தன் மனாசி பந்த லெதனை கே துடோ லோப பபா ஷீட்டா கா துடபா கா துடபா தாய்க்குள்ளார் தேவ வானம் திறந்திருக்கிறதற்காய் ஸ்தோத்ராம் தேவனுடைய அக்கினி உங்கள் மேல் கட்டவிழ்க்கப்படுகிறதற்காய் ஸ்தோத்ராம் கால்களில் இருக்கிற பெலவினங்கள் முறிகிறது பேக் பெயினை கத்தர் சுகமாக்கி கொண்டிருக்கிறார் யூட்ரஸில் இருக்கிற பெலவீனங்கள் எல்லாம் சுக்குநுறை உடைக்கப்படுகிறது வயிற்றுக்குள் இருக்கிற பெலவீனங்கள் எல்லாம் முறிக்கப்படுகிறது உச்சந்தளமுதல் உள்ள கால்வரைக்கு ஒரு அக்கினி பாய்கிறது உங்கள் எலும்புகளை கை வைத்த சத்துருவின் கைகள் முறிக்கப்படுகிறது உங்கள் சுவாசத்துக்குள்ளே தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிற சாத்தானுடைய கை முற்றிலுமாய் முறிக்கப்படுகிறது ஓரவை சதுனி கவலா எல்லா உறுப்புகளையும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார் எல்லா உறுப்புகளையும் கர்த்தர் தொடுகிறார் எல்லா உறுப்புகளுக்கும் ஒரு அபிஷேகம் புறப்பட்டு வருகிறது உங்கள் உறுப்புகளை கை வைத்த சத்தனுடைய கை முறிக்கப்படட்டும் உங்களுக்கு ஒரு பூரண விடுதலை ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் பலமாய் கட் பலமாய் கட் லசின் அகத்துல்பு புரோக்கி அதுடவா என் தேசத்தில் அப் பார்பார் இல்லையா நான் என்ன நோர்தானுக்கு தான் வந்தாகுமா என்று அன்றைக்கு நாகமான் என்கிற குஷ்டரோகி கேட்டான் ஏய் நீ வந்தால் தான் ஆசீர்வாதம் உன் ஊருக்குள்ள இருக்கிற அப்னேர் பார்பார் உனக்கு சுகத்தை கொடுக்காது உன் ஊருக்குள்ள இருக்கிற அப்னேர் பார்பார் உனக்கு விடுதலை கொடுக்காது உன் ஊருக்குள்ள இருக்கிற அப்நேர் பார்பார் உனக்கு பரிசுத்தத்தை கொடுக்காது அந்த யோர்தானுக்கு வர வேண்டும் ஏன் என்றால் கிறிஸ்துவம் யோர்தானுக்கு வந்து நின்றார் உழுகி எடுத்தார் ஸ்நானம் அந்த யோதானுக்கு நீ வரும்பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுப்பார் உனக்கு ஒரு அற்புதம் செய்வார் உன்னுடைய சரீரத்தில் இருக்கிற தோல் எல்லாம் குழந்தையின் தோல் போல் மாறும் உன் குஷ்டரோகம் யாருக்கு தெரிந்ததோ இல்லையோ உன் வீட்டிலே செயலை செய்து கொண்டிருக்கிற சாதாரண வேலை பெண்கார பெண்மணிக்கு தெரிகிறது தைக்குள்ளார் அவள் கொடுத்த ஆலோசனை தான் அவள் கொடுக்கிற ஆலோசனை அசாதாரணமான காரியங்களை செய்கிறது நீ சாதாரணவனாக இருக்கலாம் சாதாரணவனாக இருக்கலாம்

The Lord is releasing the supernatural anointing. Thank you, Lord. And the anointing can break all your yokes. All the yokes will be broken by His anointing. Will be releasing upon you right now. Receive it in Jesus' mighty name. All the sickness and weakness will be cancelled into Lord. <speaking> ರೇ ಕಲ್ ಮನಾಸಿಡಬಾಕಾ ರಿಬಾಕಾ ತುಡಬಾಕಾ ತಿಡಬಲಬಾಕ ಕರಬಾ ರಿಬಬಾ ಶಿಡೋ ಲಗದಿರಿಯಾಕ ಅದನದುನಮಾ ಲಾದುನಿ ಶಾಂತು ರೆಬಿ ಕದನಮ ಶಾಂತ ಲಗಡಾ ಲೇಡಬೆ ನೇರೆದನಿಕ್ಕು ತುರ್ಬ ರೋಗದನಿಕ್ಕ ಬರ ಅದুনা ಲೋ ಮನಾಸಿ ದೇಕೆ ತುಡಬ ರದಿನ ಕಡಲದುದ ಬೋದಿ 함ದ ರಬಲ್ ಕರಾದಿ ಆಕಡೋ ಓಬಬಾ ಬೋ ಶಿವಿಕಾ ತುಡಿಬಿ ರಿಯಂದ ರಬಕಾ ತಿಡಾ ಅಕ್ಕಿನೀ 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 ಪೋರ್ಗರಾ உச்சந்தாலுமுதல் உள்ளங் கால் வரைக்கும் என் பரலோக அக்கினி புறப்பட்டு பெலமாய் வருகிறதை பார்க்கிறேன் இயற்கைக்கு அப்பாற்பட்டு அக்கினி கட்ட வில்கிறார் அக்கினி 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 உங்கள் சரீரத்தில் ஒரு அக்கினி காம்பவுண்டில் ஒரு அக்கினி சத்துரு சொல்லணும் ஐயோ இந்த மக மேல ஒரு அக்கினி இருக்கு என்னால தொட முடியல என்னால கிட்ட போக முடியல அப்படி ஒரு அபிஷேகத்தை கத்தற்கட்ட வில்கிறாருபொலாஸ் இடபால அக்கா ரிபநம சந்தூர் இதனை கேட் கல்குரமன் கடபூரியா ನಿಮ ಮೋ ತುಡಬೌರಿ ಬಾಂಧ ಶಿವಕ್ಕ ರಿಭಭ ತುಡಬರಿ ಯಂದ ಲಗದನೆ ಮೈಕೆ ಟುಡಬರ ತುಡಬಲ ಸದು ನಿಮಿ ಕದುಡಬಲ ಬಾಂಧವ ರಿಭಭಂಥು ರಿಧಲ್ ಬರಕ ತುಡಬ ಲಾಧು ನಿಮಿ ಕದುನ ಶಧನಿ ಕದುಲ್ ಬನೇ ಶೇ

கோர்ட் கேஸ் எல்லாம் முறியட்டும் எல்லா சத்துடைய தந்திரங்கள் உடையட்டும் நியாயமாக வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் வரட்டும் நியாயமாய் திறக்க வேண்டிய கதவுகள் திறக்கட்டும் என் தேவன் செய்கிற அற்புதங்கள் ಒಬ್ಬರು ವೀಟುಕು ಒಬ್ಬರು ಕುಟುಂಬದ ಕಾಯ್ ಸೋತ್ ಕಪೌರವೇಮಿ ಕದುರವಾ பெற்றுக்கொள்ளுங்கள் அற்புதங்களை இயேசுவின் தருகிறதற்காய் இன்று எகிப்தினை காண மாட்டாய் உனக்கு விரதமாய் சத்ரு எவ்வளவு வெள்ளம் போல எழுப்பினாலும் கொடி பிடிக்கிற ஆவியானவர் இந்த நாளில் கொடி பிடித்து உனக்கு ஜெயம் கொடுக்கிறதை உங்கள் கண்கள் கண்டு சாட்சி சொல்ல கிருபை தருகிறார் வாக்கு தத்துவத்தை உரிமையாக்குறோம் சத்ருவை காலின் கீழே போட்டு செபிக்கிறோம் நாங்கள் சிறுக நீர் பெருக இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுடைய நல்ல பிதாவே பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் உங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணுமுட்டிக்கொள்ள அவிக்குரிய வாழ்க்கையில் வளர கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தனோடு நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ்யூ ஹாவ் அ பிளஸட் டே